ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 11th and 12th supplementary exam, அதாவது 11th and 12th public எக்ஸாமில் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கு உடனடி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். அதற்கான டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 12th பார்ப்போம், கண்டினியூவாக 11th பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு 12த்துக்கு எக்ஸாம் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 24/6/2024, சரிங்களா? அதனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபெயில் ஆகி அவங்க வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த டேட்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தெரியாமல் கூட இருக்கும், சரிங்களா? அப்புறமா தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருப்பாங்க. அதனால் இந்த டேட்டை அவங்களுக்கு வந்து ரிமைண்டர் பண்ணி படிக்க சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ், 25 வந்து இங்கிலீஷு. அதுக்கடுத்து 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா communicative English, ethics, computer science group பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு எக்ஸாம். அதுக்கடுத்து computer application, biochemistry, home science, advanced language, political science, statistics, nursing, அதுக்கடுத்து பேசிக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். அதுக்கடுத்து 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியாகிரஃபி. 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா physics, economics, computer technology, employability skills. அதுக்கடுத்து 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா biology, botany, history, business maths, basic electronic engineering, civil engineering, automobile engineering, mechanical engineering. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட், இதெல்லாமே. அதுக்கடுத்து 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா maths, zoology, commerce, microbiology, nutrition dietetics, textile dress designing, அதுக்கடுத்து food service management, agriculture science, nursing. இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் எந்த ஒரு லீவும் கிடையாது. 29ஆம் தேதி சாட்டர்டே, 30ஆம் தேதி வந்து சண்டே. அதனால் சண்டே மட்டும்தான் எக்ஸாம் கிடையாது. மற்ற எல்லா நாளும் கண்டினியூ எக்ஸாம் தான். மோஸ்ட்லி 1 or 2 exams மட்டும்தான் ஃபெயிலாக இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரியான ஷெடியூலு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 11த்துக்கான ஷெடியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7வது மாதம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஜூலை 2, சரிங்களா? 2 ஜூலை அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ், 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, 4ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா physics, economics, computer technology, employability skill. அதுக்கடுத்து 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா communicative English, ethics and Indian culture, computer science, computer application, biochemistry, advance language, home science, political science, statistics, nursing, basic electronic engineering கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா biology, botany, history, business maths, basic electronic engineering, civil engineering, automobile, mechanical engineering, அதுக்கடுத்து டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே. 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா maths, zoology, commerce, microbiology, nutrition dietetics, textile dress designing, food service management, agriculture science, nursing. 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாகிரஃபி. இதுதான் ஷெடியூலு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எழுதாமல் இருந்தாங்க அப்படின்னா, சாரி, எழுதுகிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மெசேஜை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.